புறநானூறு 54. எளிதும் கடிதும். பாடியவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார். பாடப்பட்டோன் சேரமான் குட்டுவன் கோதை. திணை வாகை. துறை அரசவாகை. எங்கோன் இருந்த கம்பலை முதூர் உடையோர் போல இடையின்று குறுகிச் செம்மல் நாளவை அண்ணாந்து புகுதல் எமன வாழ்க்கை இரவலர்க்கு எளிதே இரவலர்க்கு எண்மை அல்லது. புரவு எதிர்ந்து வானம் நாண வரையாது சென்றோர்க்கு ஆனாது ஈயும் கவிகை வன்மைக் கடுமான் கோதை துப்பெதிர்ந்து எழுந்த நெடுமொழி மன்னர் நினைக்கும் காலை பாசிலை தொடுத்த உவலைக் கண்ணி மாசுண் உடுக்கை மடிவாய் இடையன் சிறுதலை ஆயமொடு குறுகல் செல்லாப் புலிதுஞ்சு வியன்புலத்து அற்றே வலிதுஞ்சு தடக்கை அவனுடை நாடே. குட்டுவன் கோதை இரவலர்களுக்கு எளியவன், கொடை வள்ளல். ஆனால் எதிரிகளுக்கு அவன் சிம்ம சொப்பனம். அவனுடைய இரட்டை தன்மையை இந்த பாடல் அழகாக விளக்குகிறது. இன்னும் சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமென்றால், நல்லவர்களுக்கு நல்லவன், கெட்டவர்களுக்கு கெட்டவன் என்ற பழமொழியைப் போன்றது குட்டுவன் கோதையின் நிலை. இந்த எளிமையான விளக்கம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். சேரமான் குட்டுவன் கோதை அரியவளர் புகழ் கொண்ட தலைவன். அவரது தெய்வீகமான தன்மை மற்றும் தன்னலமற்ற கொடை எளிமையாக கிடைக்கிறது. அவர் நேருக்கு நேர் பகைவரை எதிர்கொண்டு போரிடும் துணிச்சல் கொண்டவர். அவரது ஆட்சி மண்டலம் புலிகள் துயிலும் பரந்த காட்டுகளும் வலிமை மிக்க கைகளால் பாதுகாக்கப்படும் நாட்டும் கூட ஆகும். இந்த பாடலில் கொடை வழங்கும் சந்தோஷம், தன்னலம் பாராமல் அர்ப்பணிக்கும் பண்பு மற்றும் மன்னரின் வலிமை குறித்த புகழ் மிக அழகாகவும் ஆழமாகவும் வெளிப்படுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.